வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ tenth புக்கில் இருக்க மத்திய அரசு அப்படிங்கிற லெசனை வந்து பார்ப்போம். நம்ம ஏற்கனவே ப்ளஸ் டூ tenth இருக்க இந்திய அரசை நம்ம இப்போ பார்த்துட்டோம்ப்பா. இப்போ நம்ம இந்த வீக்குக்கு டெஸ்ட் கொடுத்துருக்க மத்திய அரசை வந்து பார்ப்போம். வாங்க இந்த லெசனில் என்னென்ன சொல்லியிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அறிமுகத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய நாட்டின் உயர்ந்த அரசாங்க அமைப்பு நடுவண் அரசு ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டிலேயே இருக்கிற உயர்ந்த அரசாங்க அமைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா அது மத்திய அரசு தான்ப்பா. இதன் தலைமையகம் வந்து புதுடில்லியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அரசியலமைப்பின் பகுதி பாருங்க, இந்த அரசியலமைப்பு பகுதி அஞ்சுல மத்திய அரசை பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும் சொல்லியிருக்காங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு முதல் எழுபத்தி ரெண்டு வரையிலான சட்டப்பிரிவுகள் வந்து மத்திய அரசு நிர்வாகம் பற்றி குறிப்பிடுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை பாருங்க, நம்ம நாட்டின் உயர்ந்த அரசாங்க அமைப்பு எதுன்னா மத்திய அரசு. அதன் தலைமையகம் வந்து டெல்லியில இருக்கு. அப்போ மத்திய அரசோட பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு. அதனோட ஆர்டிக்கல் எது வரைக்கும் இருக்குன்னா ஐம்பத்தி ரெண்டு முதல் எழுபத்தி எட்டு வரைக்கும் ஆர்டிக்கல் வந்து மத்திய அரசை பற்றி சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் இந்தியாவின் பரந்த மற்றும் பன்முகத்தன்மையை கருத்தில் கொண்டு இந்தியாவிற்கு கூட்டாட்சி முறையினை கூட்டாட்சி முறையிலான அரசை வழங்கியுள்ளனர் அப்படிங்கிறாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பை எழுதினவங்க நமக்கு இந்தியாவுக்கு வந்து கூட்டாட்சி முறை தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அரசியலமைப்பை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நடுவண் அரசு மூன்று அங்கங்களை கொண்டது அப்படிங்கிறாங்க. நம்ம மத்திய அரசு வந்து மூன்று அங்கங்களா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை அப்படின்னு மூணு அங்கங்களா இருக்குன்னாங்க. நடுவண் அரசு நிர்வாகம் என்பது அவங்க குடியரசுத் தலைவர், அந்த ம மக்களவை, மாநிலங்களவை இதையெல்லாம் சேர்ந்தது தான் நடுவண் அரசுன்னு சொல்றாங்க. அந்த மூணு அங்கங்களை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நடுவண் அரசு கீழே வந்து நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இது உங்களுக்கு ஆர்டிகல் எதுல இருந்து வருதுன்னா ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் வருது. இந்த நிர்வாகத்தை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்க. இந்திய குடியரசுத் தலைவர், அவங்களுக்கு கீழே துணை குடியரசுத் தலைவர், அவங்களுக்கு கீழே பிரதம அமைச்சர், அவங்களுக்கு கீழே அமைச்சரவை குழு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அப்ப நிர்வாகம்னா யார் யார் வருவாங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், அமைச்சரவை குழு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் சட்டமன்றம் பாருங்க. சட்டமன்றத்துக்கு கீழே வந்து நாடாளுமன்றம் வரும். அந்த நாடாளுமன்றத்தை ரெண்டா பிரிச்சிருப்பாங்க, மாநிலங்களவை, மக்களவைன்னு. இந்த மாநிலங்களவை ராஜ்யசபா அப்படின்னு சொல்லுவாங்கப்பா, மக்களவையை லோக்சபா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்துக்கோங்க. மாநிலங்கள் தானே எல்லாத்துக்கும் ராஜ்யம் பண்ணுவாங்க, அதனால மாநிலங்களவை ராஜ்யசபா அப்படின்னு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. லோக் அப்படின்னா மக்கள் அப்படின்னு அர்த்தம்ப்பா. அப்போ மக்களவைனா லோக்சபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாநிலங்களவையில வந்து எத்தனை உறுப்பினர்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள்ப்பா. இரநூத்தி முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள் வந்து மாநில சட்டமன்றத்தில் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. மீத பன்னெண்டு உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறாங்க. மக்களவையில வந்து மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு உறுப்பினர்கள், ஐநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ரெண்டு உறுப்பினர்கள் வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நீதித்துறை. நீதித்துறை கீழே என்னென்ன வரும் அப்படின்னா இந்திய உச்ச நீதிமன்றம் வரும், இந்திய தலைமை நீதிபதி, அப்புறம் அவங்களுக்கு கீழே மற்ற நீதிபதிகள் வருவாங்க. இந்த டேப்லர் காலத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்கப்பா. இதை வச்சு தான் நமக்கு இந்த லெசனுக்குள்ளேயே போக போகிறோம். இது என்னென்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த லெசன்லையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம லெசனுக்குள்ளே போகலாம்.
இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அவங்க அந்த நாடாளுமன்றத்தில் யார் யார் இருப்பாங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், பிரதமரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை குழு இருக்கும். அப்புறம் இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களெல்லாம் சேர்ந்தது தான் நம்ம மத்திய அரசோட நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து இந்த நாடாளுமன்றத்தை வந்து ரெண்டு அவையா வந்து பிரிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒன்று வந்து மாநிலங்களவை, ரெண்டு வந்து மக்களவை. மாநிலங்களவைனா ராஜ்யசபா, மக்களவைனா லோக்சபா அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீதித்துறை வந்து உச்ச நீதிமன்றங்களை கொண்டுள்ளது. நீதித்துறை அப்படின்னாவே என்னது? அது உச்ச நீதிமன்றம் தான் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய குடியரசுத் தலைவர் நடுவண் அரசின் நிர்வாக தலைவர் குடியரசுத் தலைவர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. நிர்வாக தலைவர் தான்ப்பா குடியரசுத் தலைவர். அதாவது அரசின் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர். அரசாங்கம் அப்படின்னு வந்துருச்சுன்னா அவங்க பிரதமர் வருவாங்க. அதை ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அவர் வந்து பெயரளவில் நிர்வாக அதிகாரம் பெற்றவர். அவர் இந்தியாவின் முதல் குடிமகன் அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவங்க நிர்வாக தலைவர் மட்டும்தான். அவங்க வந்து பெயரளவில் தான் தலைவராக இருப்பாங்க. மித்த எல்லா வேலையுமே பிரதமர் பார்ப்பாங்க. ஆனால் நம்ம இந்திய நாட்டின் முதல் குடிமகன் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க குடியரசுத் தலைவர் தான். முப்படைகளின் தலைமை தளபதியாகவும் செயல்படுகிறார் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஸ்கீமை எடுத்துட்டாங்கப்பா. தலைமை தளபதினு ஒரு புதுசாக தலைமை தளபதினு அங்கே வேலை பார்க்குறவங்களே அப்பாயின்ட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம புக்கில் இப்போ இந்த கண்டென்ட் இருக்கிறதுனால நீங்கள் படிச்சுக்கோங்க. முப்படைகளின் தலைமை தளபதியாக செயல்படுவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான். நம்மளோட முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதா ராஜேந்திர பிரசாத். இந்த குடியரசுத் தலைவர்கள் வரிசையும் பிரதமர் வரிசையும் உங்களுக்கு ஷார்ட்கட்டாக ரெண்டாவது கொடுத்துருவோம்ப்பா. இது உங்களுக்கு இன்னும் ரெண்டு நாளில் அப்லோட் ஆயிரும், சரிங்களா? நடுவண் அரசின் அரசமைப்பு தலைவராகவும் உள்ளார் அப்படிங்கிறாங்க. முதல் இந்த முப்படைகளின் தலைமை தளபதி இவங்க தான். நடுவண் அரசின் அரசியலமைப்பு அரசியல் அமைப்பின்படி தலைவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் அப்படிங்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணின் படி குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்பு நிலை அலுவலர்கள் மூலமாகவோ நடுவண் அரசின் நிர்வாக அதிகாரங்களை அரசியலமைப்பின்படி செயல்படுத்துகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குடியரசுத் தலைவர் எந்த சட்டப்பிரிவின்படி அந்த நிர்வாக அதிகாரங்களை செயல்படுத்துவார் அப்படின்னா ஐம்பத்தி மூணு. அதிகாரம்னா ஐம்பத்தி மூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிர்வாக நிர்வாக அதிகாரங்களை வந்து அவர் யார் மூலம் செ எந்த சட்டப்பிரிவின்படி செயல்படுத்துறாருன்னா ஐம்பத்தி மூணு. அடுத்து இவர் தேர்தலில் போட்டியிடுறதுக்கான தகுதிகள் என்னென்னு சொல்லியிருக்காங்க, அதை பார்ப்போம் வாங்க. தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள் வந்து இவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா குடியரசுத் தலைவர் ஆகணும் அப்படின்னா அவங்க ஒரு இந்தியனா இருக்கணும். செகண்ட் வந்து முப் முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும்ங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ அல்லது உள்ளாட்சி அமைப்புகளிலோ ஊதியம் பெறும் பதவிகளில் இருத்தல் கூடாது அப்படிங்கிறாங்க. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லையும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட் உள்ளாட்சியில கூட அவங்க ஏதாவது வருமானம் வர்ற அளவுக்கு அவங்க பணியில இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மக்களவை உறுப்பினர் ஆவதற்கு தகுதியினை பெற்றிருத்தல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. நம்ம லோக்சபா இருக்குங்க இல்லையா, மக்களவை, அந்த உறுப்பினர் ஆகிறதுக்கான தகுதியை வந்து அவங்க பெற்றிருக்கணும்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, அவரின் பெயரை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கும் வாக்காளர்களின் குழுமத்தில் உள்ள ஐம்பது வாக்காளர்கள் முன்மொழியவும் மேலும் ஐம்பது வாக்காளர்கள் வழிமொழியவும் வேண்டும் அப்படிங்கிறாங்க. முன்மொழிதல் வழிமொழிதல்ங்கிறது இதுல ஒரு இருக்கிற ஒரு ப்ரொசீஜர்ப்பா. அதனால அவங்க வந்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஐம்பது பேர் முன்மொழியணும், ஐம்பது பேர் வழிமொழியணும் அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ பதவி வகிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எதுலையுமே இருக்கக்கூடாது. மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி எதுலையுமே அவங்க ஊதியம் பெறக்கூடிய வேலையிலையும் இருக்கக்கூடாது. மக்களவை மாநிலங்களவையில் அவங்க ஒரு எம்பியாவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க அந்த பதவியில இருந்தாங்க அப்படின்னா அவங்க குடியரசுத் தலைவராக பதவி ஏற்கும்போது அந்த பதவி வந்து அவங்களுக்கு காலியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுல என்னன்னு பார்ப்போம். புதுடெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவன் குடியரசுத் தலைவரின் இல்லமாகும் அப்படின்றாங்க. புதுடெல்லியில இருக்கிற ராஷ்டிரபதி பவன் அப்படிங்கிறதான்ப்பா அவங்களோட இல்லம். அவருடைய இல்லம் வந்து இன்னொன்று ரெண்டு இடத்துல இருக்கும். ஹைதராபாத்தில் ஒன்று இருக்கும், காஷ்மீரில் ஒன்று இருக்கும். அதுக்கு என்னென்ன சொல்றாங்கன்னு பாருங்க. புதுடெல்லியில இருக்க அந்த ராஷ்டிரபதி பவன் அப்படிங்கிற இல்லம் தான் அவங்க வீடும், அதுதான் அவங்க அலுவலகம், அதான் ரெண்டுமே ஒரே கட்டடத்துல தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. மேலும் வந்து அவங்களுக்கு ரெண்டு இடத்துல இருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்க வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு வருவாங்கங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சிம்லாவில் இருக்க ரிட்ரீட் கட்டிடம் அப்படிங்கிறாங்க மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள ராஷ்டிரபதி பவன் நிலையம் அப்படிங்கிறாங்க. இவை ஒன்று வடக்கிலும் மற்றொன்று தெற்கிலும் அமைந்துள்ளது. நம்ம நாட்டின் ஒற்றுமையையும் மக்களின் பல்வேறு கலாச்சார ஒற்றுமையையும் பறைசாற்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருக்க கண்டென்ட் பாருங்கப்பா. ஒன்று வந்து புதுடெல்லியில இருக்கு, அப்புறம் வந்து ஒன்று ஹைதராபாத்ல இருக்கு, இன்னொன்று வந்து சிம்லாவில் இருக்கு. இந்த மாதிரி மூணு இடத்துல வந்து குடியரசுத் தலைவர்களுக்கு வந்து இல்லம் இருக்கு. அவங்க டெல்லியில தான் இருப்பாங்க. ஹைதராபாத் சிம்லாவுக்கு வருஷத்துக்கு ஒருக்க போய் அவங்க பணியை பார்த்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அது அதுக்கு பேர் பார்த்துக்கோங்க. புதுடெல்லியில் அப்படின்னா ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பவன்னா இல்லம் தானே. புதுடெல்லியில தான் அவங்க பெர்மனண்டா இருப்பாங்க, ராஷ்டிரபதி பவன். செகண்ட் பாருங்க, சிம்லாவில். சிம்லாவிலனா ரிட்ரீட் கட்டிடம் அப்படிங்கிறாங்க. சிம்லாவுக்குன்னா நம்ம சிம்லானா குளிர் பிரதேசம் தானே, அதனால ரிட்ரீட் அப்படிங்கிறாங்க. ரைட் ரைட் போகலாம் வாங்க, குளிர்காலத்துக்கு வந்து சிம்லாவை சுற்றி பார்க்க ரைட் ரைட் போகலாம் வாங்க, ரிட்ரீட் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹைதராபாத் வந்து ராஷ்டிரபதி நிலையம் அப்படின்னு இருக்காங்க. புதுடெல்லியில ராஷ்டிரபதி பவன் பா, ஹைதராபாத்ல நிலையம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா ஹைதராபாத் அப்படிங்கிறாங்க. ஹை அப்படின்னா நம்ம கையின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம கையை எப்பயுமே நம்மகிட்ட நிலையாத்தானே இருக்கும். ஷார்ட்கட்காக தான்ப்பா, வேணா வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு எது சூட்டபிளாக இருக்குமோ அதை போட்டுக்கோங்க. ராஷ்டிரபதி பவன் நிலையம்னா ஹைதராபாத்ல இருக்கு. நம்ம கை வந்து நம்மகிட்ட எப்பயுமே நிலையா இருக்கும், அதனால நிலையம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புதுடெல்லினா பவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குடியரசுத் தலைவர் தேர்தல் பத்தி சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் ஒற்றை மாற்று வாக்குமுறை மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி வாக்காளர் குழுமத்தால் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஒற்றை மார்க்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்னா மூணு பேர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து அதை ஒன்று ரெண்டு மூணுன்னு வரிசைப்படுத்துவாங்க. அப்புறம் யாருக்கு அதிகமான வாக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒன்று ரெண்டுன்னு வரிசைப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட யாருக்கு வாக்கு அதிகமாக பெற்றிருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் அப்படின்னு வரிசைப்படுத்துவாங்க. அதுதான்ப்பா ஒற்றை மாற்று வாக்கு விகிதாச்சாரம்ங்கிறது. வாக்காளர் குழுமம் அப்படிங்கிறது என்னன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாநிலங்களவை மற்றும் மக்களவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள்ங்காங்க. நம்ம மாநிலங்களவை மக்களவை ரெண்டுலையுமே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர், மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த உறுப்பினர்கள். அப்புறம் எல்லா மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏ இருக்காங்க இல்லைங்களா, நம்ம மாநிலத்தை நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற எம்எல்ஏ இருக்காங்கல்ல, ஸ்டேட்ல தேர்ந்தெடுப்போம்ல அவங்க. தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்ங்கிறாங்க. இந்த தேசிய தலைநகர் வந்து ஆஹ் இது என்ன சொல்லுவாங்க, யூனியன் பிரதேசம்னு சொல்லுவாங்கப்பா. அந்த யூனியன் பிரதேசத்துல டெல்லி புதுச்சேரி மட்டும்தான் வரும், வேற யூனியன் பிரதேசம் வரல. இதை கவனமா பாத்துக்கோங்க. டெல்லி மற்றும் புது புதுச்சேரியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஆகியோரை உள்ளடக்கியது என்னது? குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர் குழுமம். சரிங்களா? குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவருக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் பதவி பதவியேற்பு உறுதிமொழி செய்து வைக்கிறாங்க. அப்ப குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு யார் பதவி பிரமாணம் செய்வாங்கன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் செய்வாங்க. குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். அவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட தகுதி உடையவருங்காங்க. அவங்க குடியரசுத் தலைவருக்கு வந்து அஞ்சு வருஷம் தான் அவங்க பதவிக்காலம். அது முடிஞ்சாலுமே அவங்கள மறுபடியும் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குடியரசுத் தலைவரின் அதிகாரங்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் அதுல நிர்வாக அதிகாரங்கள் பாருங்க. குடியரசுத் தலைவர் அதிகாரங்கள் வந்து மூணு இருக்கும்பா. அதுல மொதல் அவங்க சொல்லியிருக்கிறது நிர்வாக அதிகாரங்கள். நிர்வாக அதிகாரங்கள் சட்டப்பிரிவு என்னன்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு. நிர்வாக அதிகாரங்கள் எழுபத்தி ஏழு. அதன்படி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நடுவண் அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவரின் பெயராலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும்ங்கிறாங்க. அந்த சட்டப்பிரிவு வந்து எழுபத்தி ஏழின் படி வந்து ஆஹ் மத்திய அரசுல வந்து என்ன நடந்தாலுமே அது எல்லாமே அவங்க குடியரசுத் தலைவர் பேர்ல தான் நடக்கணும் அப்படின்னு சொ அப்படிங்கிறது தான் அந்த எழுபத்தி ஏழு சட்டப்பிரிவுல வந்து சொல்றாங்க. பிரதம அமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவர் வந்து பதவி பிரமாணம் யார்கிட்ட பார்ப்பாங்கன்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஆனா இவங்க யார் யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னா பிரதம அமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் வந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து பிரதம அமைச்சரின் ஆலோசனைப்படி அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு துறை ஒதுக்கீடு செய்கிறார் அப்படிங்கிறாங்க. அவங்க பிரதம அமைச்சர் எந்தெந்த அமைச்சருக்கு எந்தெந்த துறை கொடுக்கணும் அப்படின்னு பிரதம அமைச்சர் சொல்றதை கேட்டு அவங்கவுங்களுக்கு அந்தந்த துறையை வந்து அவங்க ஒதுக்கீடு செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் மிக முக்கியமான பதவிகளான மாநில ஆளுநர்கள், உச்சநீதிமன்ற உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகள், இதர நீதிபதிகள், இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர்கள். அதாவது இந்தியாவுல முக்கிய பதவிகளை இருக்கிற எல்லாரையுமே குடியரசுத் தலைவர் தான்ப்பா நியமிப்பாங்க. இதை கரெக்டா பாத்துக்கோங்க. நம்ம மாநில ஆளுநர்கள், அப்புறம் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிகளும் இவங்க தான் நியமிப்பாங்க. இதர நீதிபதிகளும் இவங்க தான் நியமிக்கிறாங்க. இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர் தலைமை தணிக்கையாளர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள். தலைமை தேர்தல் ஆணையரையும் இவங்க தான் நியமிப்பாங்க. அந்த தலைமை தேர்தல் ஆணையருக்கு கூட ரெண்டு தேர்தல் ஆணையர் இருப்பாங்க, அவங்களையும் குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நடுவண் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், நம்ம இப்ப tnpsc எழுதுறோம்ல, அதோட அதுக்கு தலைவர் இருப்பாங்கல்ல, அதை வந்து ஆளுநர் நியமிப்பாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறோம்ல, அதுக்குரிய யூபிஎஸ்சிப்பா, அதுக்குரிய தலைவரை வந்து குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதர உறுப்பினர்கள், மற்ற நாடுகளுக்கான தூதர்கள், அந்த தேர்வாணைய உறுப்பினர்களே அவங்க தான் நியமிப்பாங்க, மற்ற உறுப்பினர்களே அவங்க தான் நியமிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து மற்ற நாடுகளுக்கான தூதர்களை தூதர்கள் மற்றும் உயர் ஆணையர்கள் ஆகியோரை குடியரசுத் தலைவர் நியமிப்பார் அப்படிங்கிறாங்க. இப்போ மொத்தத்துல குடியரசுத் தலைவர் யாரை நியமிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உயர் பதவியில இருக்கிற எல்லாரையுமே குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து அவருடைய நிர்வாக அதிகாரம். நெக்ஸ்ட் பாருங்க, சட்டமன்ற அதிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொது தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை இவர் உரையாற்றி துவங்கி வைப்பார் அப்படிங்கிறாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் அவங்களோட கூட்டத்து நாடாளுமன்றத்துல கூட்டத்தொடர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மொத மொத கூட்டத்தொடர்ல வந்து குடியரசுத் தலைவர் தான் உரையாற்றி அந்த அந்த நாடாளுமன்றத்தை வந்து துவங்கி வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் இவருடைய உரையுடன் துவங்குகிறதுங்கிறாங்க. ஒரு ஒரு வருஷமும் நடக்கிற மொதல் கூட்டம், பிப்ரவரி மேல போடுவாங்கல்லப்பா பட்ஜெட் கூட்டம், அப்படியே ஒரு ஒரு வருஷமும் நடக்கக்கூடிய மொதல் கூட்டம் வந்து குடியரசுத் தலைவர் தான் உரையாற்றி தொடங்கி வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு இரண்டு முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. உங்க குடியரசுத் தலைவருக்கு இருக்கிற சட்டமன்ற அதிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்டுக்கு ரெண்டு தடவை வந்து அவங்க நாடாளுமன்றத்தை வந்து கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும் ஒரு சட்ட மசோதா நிலுவையில் இருந்தாலும் அது குறித்த செய்திகளை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏதாவது நாடாளுமன்றத்துல வந்து அவங்க ஒரு சட்ட மசோதாவை வந்து அவங்க நிலுவையில வச்சிருந்தாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஏன்பா இப்படி நிலுவையில வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பின்னரே அனைத்து மசோதாக்களும் சட்டமாகின்றன அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவர் வந்து கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் எல்லா மசோதாக்களும் சட்டமாகும்னு சொல்றாங்க. அவங்க கையெழுத்து போட்டாதான்ப்பா சட்டம், அவங்க கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி எல்லாமே அது மசோதாவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நிதி மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நிதி மசோதா அப்படிங்கிறது நம்ம பணத்துக்கு பணம் எவ்வளோ செலவு செலவு பண்ணணும், நமக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தை தாக்கல் பண்ணுவாங்கல்ல, அந்த நிதி மசோதா வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு தான் அதை வந்து நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறாங்க. மித்த மசோதாக்கள் வந்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவருக்கு கையெழுத்து கேட்டு அனுப்புவாங்க. ஆனால் நிதி மசோதா மட்டும் குடியரசுத் தலைவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அதை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலோ அல்லது ஏதேனும் ஒரு அவையின் கூட்டத்தையோ குடியரசுத் தலைவர் முடிவுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறாங்க.
நாடாளுமன்றத்தில் இருக்க ரெண்டு அவையும் சரி, இல்லைன்னா அதில் மக்களவை மாநிலங்களவை ஏதாவது ஒரு அவையாக இருந்தாலும் சரி, அதை வந்து குடியரசுத் தலைவர் வந்து முடிவுக்கு கொண்டு வரதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களவையின் ஐந்து ஆண்டு காலம் முடியும் முன்னரே அவற்றை கலைக்கும் அதிகாரமும் இவருக்கு உண்டுங்கிறாங்க. மக்களவை வந்து பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை வந்து பிரதமராக வச்சு மக்களவையை குடியரசுத் தலைவர் வந்து நே நியமிப்பாங்க. அது வந்து அஞ்சு வருஷம் இருக்கும். அது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அது பெரும்பான்மை இழந்துருச்சு அப்படின்னா அதை கலைக்கிற உரிமை வந்து குடியரசுத் தலைவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை மற்றும் சமூக பணி. இது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை மற்றும் சமூக பணி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் பனிரெண்டு நபர்களை வந்து குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார் அப்படிங்கிறாங்க. இதுலலாம் சிறந்து விளங்குற பன்னிரெண்டு பேரை வந்து குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார் அப்படின்னா இவங்க வந்து எலெக்ஷன்லேயே பங்கு பெற வேண்டியதில்லை, டேரெக்டாக வந்து அவங்க மாநிலங்களவையில் அவங்கள எம்பியாக நியமிச்சிருவாங்க. அதன்படி இப்போ சச்சின் டெண்டுல்கர், இளையராஜா அவர்களெல்லாம் எம்பியாக நியமிச்சிருக்காங்கல்ல, அதை தான்ப்பா சொல்கிறாங்க. மேலும் ஆங்கிலோ இந்தியர் சமூகத்தைச் சேர்ந்த ரெண்டு நபர்களை மக்களவையில் போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை என்று கருதும் பட்சத்தில் வந்து குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் அப்படிங்கிறாங்க. அங்கே மாநிலங்களவைக்கு பன்னெண்டு பேரை நியமிச்சாலும் நம்ம மக்களவைக்கு வந்து ஆங்கிலோ இந்தியன் ரெண்டு பேரை வந்து நியமிக்கிறாங்க. அவங்க எப்படி நியமிக்கிறாங்கன்னா போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கா தெரிஞ்சிச்சுன்னா அவங்க நியமிப்பாங்கன்னு இருக்காங்க. இப்போ இதை வந்து எடுத்துட்டாங்கப்பா. ஆனால் புக்கில் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் ஜஸ்ட் வாசிச்சுக்கோங்க. நிதி ஆதாரங்கள் பாருங்க. முதல் சட்டமன்ற உறவுகள் பார்த்துட்டோம், அப்புறம் வந்து நிர்வாக உறவுகள் பார்த்துட்டோம். இப்போ பாருங்க அவங்களோட நிதி அதிகாரங்கள். நடுவண் அரசின் ஆண்டு வரவு செலவு திட்டங்களை குடியரசுத் தலைவரின் அனுமதி பெற்ற பின்னரே நடுவண்ல நிதி அமைச்சர் வந்து மக்களவையில் சமர்ப்பிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மக்களவையில ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு செலவாகும், நமக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வரவு செலவு திட்டத்தை வந்து அவங்க மக்களவையில சமர்ப்பிப்பாங்கல்ல, அது வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அவங்க அதை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை நடுவண் அரசுல யாரு சமர்ப்பிப்பாங்கன்னா நிதி அமைச்சர் தான் சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இதனை அவசரகால நிதியினை குடியரசுத் தலைவரிடம் அளித்துள்ளது அப்படிங்கிறாங்க. ஆஹ் அப்படி ஆஹ் அந்த நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்து அவசரகால நிதியை வந்து குடியரசுத் தலைவர் கையில தான் கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவரின் பரிந்துரையின்றி எந்த ஒரு மானிய கோரிக்கையும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவர் பரிந்துரைக்காம நீங்க நிதி சம்பந்தமா எந்த ஒரு அறிக்கையுமே நீங்க நாடாளுமன்றத்துல கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவின் அவசர நிலையிலிருந்து அரசின் எதிர்பாராத செலவினங்களை மேற்கொள்ளும் அதிகாரம் அவருக்கு மட்டுமே உண்டு அப்படிங்கிறாங்க. ஒரு அவசர நிலையா இருந்தாலும் சரி, ஒரு எதிர்பாராத சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அந்த எல்லாத்துக்குமே வந்து செலவுகளை வந்து இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. அவசர நிலை அப்படின்னா நமக்கு போர், உள்நாட்டு கவர் கலவரம் ஏதாவது வந்துரும்லப்பா, அதான் அவசர நிலை. எதிர்பாராத சூழ்நிலை அந்த இயற்கை பேரிடர்லாம் வருதுங்களா, நிலச்சரிவு, வெள்ளம், ஒரு பெரிய ஆக்சிடென்ட் அந்த மாதிரி வருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எதிர்பாராத செலவினங்கள் அப்படின்னு அதை ரெண்டையுமே வந்து எவ்வளவு செலவு மேற்கொள்ளணும் அப்படின்னு அதிகாரம் சொல்லணும், சொல்லும் அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கும் ஒரு நிதிக்குழுவை வந்து அமைக்கிறார் அப்படிங்கிறாங்க. நம்ம நிதிக்குழு ஏற்கனவே இரநூத்தி எண்பதுன்னு படிச்சிருந்தோம் இல்லைங்களா ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பதுக்கு அந்த நிதிக்குழுவை வந்து நம்ம குடியரசுத் தலைவர் தான் அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் அவங்களுடைய நீதி அதிகாரங்கள் பாருங்க. குடியரசுத் தலைவரோட நீதி அதிகாரங்கள் எந்த சட்டப்பிரிவுன்னு கேட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னா, நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் ஒத்தி வைக்கவும் தண்டனையிலிருந்து விடுவிக்கவும் மன்னிப்பு வழங்கவும் வந்து குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு அப்படிங்கிறாங்க. நீங்க இந்த நீதி அதிகாரம் சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டை நீங்க சிம்பிளா எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா குடியரசுத் தலைவரின் மன்னிக்கு அதிகாரம் எழுபத்தி ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ராணுவ அதிகாரங்கள். இது வந்து அவங்களுடைய நீதி அதிகாரங்கள்ப்பா. நெக்ஸ்ட் குடியரசுத் தலைவருக்கு ராணுவ அதிகாரங்கள் பாருங்க. நடுவண் அரசின் பாதுகாப்பு படையின் தலைமை தளபதி என்ற அதிகார பிரிவு ஐம்பத்தி மூணுல ரெண்டு. அந்த அவங்களுக்கு வந்து அவங்க பாதுகாப்பு பிரிவோட தலைமை தளபதி அப்படிங்கிற ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐம்பத்தி மூணுல ரெண்டு. அதாவது முப்படைக்கு வந்து அவங்க ரெண்டாவது குடியரசுத் தலைவர் தலைவராக இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்படைகளுக்கும் வந்து ரெண்டாவது குடியரசுத் தலைவர் தலைவர் குடியரசுத் தலைவர் வந்து தலை தளபதியா இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்படைகளுக்குன்னா ஐம்பத்தி மூணு, இதுல வந்து ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் சட்டத்தின்படி இராணுவத்தை வழிநடத்துகிறார் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ராஜதந்திர அதிகாரங்கள். ராஜதந்திர அதிகாரங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாடுகளுக்கான இந்திய தூதர்களை குடியரசுத் தலைவர் நியமிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர் இந்தியாவுக்கான வெளிநாட்டு தூதர்களையும் வரவேற்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வெளிநாட்டுக்கு என்ன வெளிநாட்டு தூதர்கள் வந்து நியமிப்பதோடு மட்டுமல்லாம நம்ம நாட்டுக்கு தூதர்கள்லாம் வருவாங்கல்ல, அவங்களை வந்து அவர் வரவே அவங்க வரவேற்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அனைத்து நடவடிக்கைகளும் வெளிநாட்டுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் உடன்படிக்கைகளும் ஒப்பந்தங்கள் வந்து குடியரசுத் தலைவர் பேர்ல தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா இதுவுமே குடியரசுத் தலைவர் பேர்ல தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நெருக்கடி நிலை அதிகாரங்கள். நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவிலும், மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டப்பிரிவிலும், நிதி நெருக்கடியை அறிவிக்கும் அதிகாரம் வந்து முன்னூத்தி அறுபதாவது சட்டப்பிரிவிலும் உள்ளது அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவருக்கு வந்து மூன்று நெருக்கடி நிலை அதிகாரங்கள் வந்து கொடுத்திருப்பாங்கப்பா. அதுல வந்து மாநில அரசை கலைக்கிறதுக்கு வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, மத்திய மாநில அரசுக்கு வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுப்பா, மத்திய அரசுக்கு வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நிதிக்கு வந்து முன்னூத்தி அறுபது. எல்லாமே முந்நூறுக்கு அப்புறம் நாலு நாள் சேர்த்து வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஜென்ரல் கவர்மெண்ட் தானே நமக்கு ஃபர்ஸ்ட் இருக்கும் மத்திய அரசு, அதுதான் ஃபர்ஸ்ட். அந்த முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அதுல நாலை கூட்டுங்க முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, அப்புறம் அதுல நாலை கூட்டுங்க முன்னூத்தி அறுபது. இதை கவனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு மத்திய அரசோட மத்திய அரசை கலைக்கிறதுக்கான அவங்களுக்குரிய அதிகாரம்னு வச்சுக்கோங்க. அதுல நாலை கூட்டுங்க முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, அது மாநில அரசை கலைக்கிறதுக்கான அதிகாரம். அதுல நாலை கூட்டுங்க ஆஹ் நிதிய நிதி நெருக்கடியை நிதி நெருக்கடியை அறிவிக்கும் வந்து அதிகாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்கள்ல அதிகபட்சமாக ஒன்பது முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அதிக முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கேரளா மற்றும் பஞ்சாப். அதுல எத்தனை எத்தனை முறை கொண்டு வந்திருக்காங்கன்னா ஒன்பது முறை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம். அவங்க எப்படி பதவி நீக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணித்துறப்பு கடிதத்தினை துணை குடியரசுத் தலைவரிடம் வழங்கலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க குடியரசுத் தலைவர் வந்து எனக்கு வேலை வேண்டாம், நான் வேலையை விட்டு வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்ன சொல்லி அவங்க ராஜினாமா கடிதத்தை வந்து துணை குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து அவங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து சட்டப்பிரிவு வந்து அறுபத்தி ஒன்னின் படி நெக்ஸ்ட் சட்டப்பிரிவு வந்து அறுபத்தி ஒன்னின் படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து அரசியலமைப்பை மீறி குற்றம் சாட்டு நிரூபிக்கப்பட்டதன் மூலம் பதவி நீக்கம் செய்யப்படலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது இவங்களா ராஜினாமா பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா இவங்க சட்டப்பிரிவு அறுபத்தி ஒன்னின் படி இவங்க அரசியலமைப்புக்கு மாறா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இவங்களை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதவி நீக்கத்துக்கு பழிச்சாட்டல் அப்படின்னு ஒரு பேர் சொல்லுவாங்கப்பா, அதை இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருக்கு எதிரான குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட வேண்டும்ங்காங்க. அவ்வளோ ஈஸியாக குடியரசுத் தலைவரை வந்து பணி நீக்கம் செய்ய முடியாதுப்பா. நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவைகளிலுமே வந்து இவங்களுக்கு வந்து தீர்மானம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றணுங்காங்க. மேலும் மேலும் அவைக்கு வருகை புரிந்தவர்கள் நான்கில் ஒரு பங்கிற்கு குறையாமல் ஆதரவு தெரிவிக்க வேண்டும்ங்கிறாங்க. இப்போ நூறு பேர் வந்திருக்காங்கன்னா அதுல நாலுல ஒரு பங்கு பேர் இருபத்தஞ்சு பேர் வந்து கண்டிப்பா அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் தனது பதவிக்காலம் முடிந்தாலும் அவருக்கு பின்னர் ஒருவர் பதவியேற்கும் வரை அப்பதவியில் தொடரலாம் அப்படிங்கிறாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க பதவி முடிஞ்சிட்டாலும் அதுக்கு பிறகு புது குடியரசுத் தலைவர் வந்து ஜாயின் பண்ற வரைக்கும் இவங்க அந்த பதவியில வந்து அவங்க தொடரலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான்ப்பா ஃபுல்லா குடியரசுத் தலைவர் பத்தி சொல்லியிருக்காங்க. இது நம்ம எப்படி எப்படி கொஸ்டின் மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதுல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. நம்ம நாட்டோட ஃபர்ஸ்ட் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். நம்ம இந்திய குடியரசுத் தலைவரின் முப்படைகளின் தலைமை தளபதியாக குடியரசுத் தலைவர் வந்து செயல்படுறாரு அப்படிங்கிறாங்க. நம்ம அரசியல் அமைப்பின்படி தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் தான். இவங்க வந்து நம்ம நடுவண் அரசோட நிர்வாக தலைவராக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா குடியரசுத் தலைவரோட நிர்வாக அதிகாரங்கள், குடியரசோட நிர்வாக அதிகாரங்கள் வந்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணுல ரெண்டுன்னா அவங்க முப்படைகளுக்கு வந்து தலைமை தளபதியா வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறது ஐம்பத்தி மூணுல ரெண்டு. அப்ப ஐம்பத்தி மூணு என்ன அப்படின்னா அவங்களுடைய நிர்வாக நிர்வாக அதிகாரங்கள் சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க குடியரசுத் தலைவர் வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கான தகுதிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், முப்பத்தஞ்சு வயசு பூர்த்தியடையவராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நடுவண் அரசிலோ மாநில அரசிலோ உள்ளாட்சி அமைப்பிலோ ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்புறம் மக்களவை உறுப்பினராகறதுக்கான தகுதி வந்து அவங்களுக்கு இருக்கணும்னு சொல்றாங்க. அவர் பெயரை வந்து குடியரசுத் தலைவராக வந்து வாக்காளர் குழுமத்துல வந்து ஐம்பது பேர் வந்து முன்மொழியணும், ஐம்பது பேர் வந்து வழிமொழியணும் அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க கூடாது அப்படின்றாங்க. அப்படி பதவியில இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து குடியரசுத் தலைவராக பதவி ஏற்கும் போது அந்த பதவி ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு காலியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் அவங்களோட எங்கெங்க அவங்களுடைய இடம், அவங்களுக்குன்னு ஒரு இல்லம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுடெல்லியில ராஷ்டிரபதி பவன் அப்படின்னும், சிம்லால ரிட்ரீட் கட்டிடம்னும், ஹைதராபாத்ல ராஷ்டிரபதி பவன் நிலையம் அப்படின்னும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப் நெக்ஸ்ட் பாருங்க, குடியரசுத் தலைவரின் தேர்தல் பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒற்றை மார்க்கு ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி தான் அவங்க வாக்காளர் குழுமத்தால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாக்காளர் குழுமத்துல யார் யார் இருப்பாங்கன்னா மக்களவை, மாநிலங்களவை தேர்ந்தெடு மக்களவை மாநிலங்களவையில வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும், ஏன்னா இதுல வந்து குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களவைக்கு பன்னெண்டு உறுப்பினர்கள் நியமிப்பாங்க, மக்களவைக்கு ரெண்டு உறுப்பினர் நியமிப்பாங்க. அந்த நியமன உறுப்பினர்கள் வந்து இதுல வரமாட்டாங்கப்பா. அதனாலதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்னு கொடுத்திருக்காங்க. அந்த இடத்த கவனமா படிச்சுக்கோங்க.
அடுத்து அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்களும் வருவாங்க. நம்ம தேசிய தலைநகர் டெல்லி, புதுச்சேரி அந்த ரெண்டுல இருக்கிற யூனியன் பிரதேசத்துல இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவருக்கு வந்து யார் பதவி பிரமாணம் செய்வார்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் அவங்களுக்கு பதவி பிரமாணம் வந்து செஞ்சு வைப்பாங்கங்கிறாங்க. இந்த குடியரசுத் தலைவரோட பதவி காலம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு ஆண்டுகள். அவங்க மறுபடியும் வந்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய அதிகாரம் ஒன்னொன்னா பாருங்க. நிர்வாக அதிகாரம் வந்து சட்டப்பிரிவு நிர்வாக அதிகாரம் சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு அதன்படிதான் அது அவங்க சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழின் படி என்னன்னா மத்திய அரசுல என்ன நடந்தாலும் அது குடியரசுத் தலைவர் பெயராலேயே நடைபெறணும் அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவரின் பெயர் பெயராலேயே நடைபெறணும் அப்படின்னா எழுபத்தி ஏழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அவங்க வேற பிரதம அமைச்சர் மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறார். குடியரசுத் தலைவர் யார் யாரை நியமிக்கிறான்னு பாருங்க. பிரதம அமைச்சர், அப்புறம் மற்ற அமைச்சர், அப்புறம் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி, மற்ற நீதிபதி, இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், தலைமை கணக்கு தணிக்கையாளர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், அப்புறம் அவங்களோட ரெண்டு ஆணையர், அப்புறம் யூபிஎஸ்சியோட தலைவர், அப்புறம் மற்ற உறுப்பினர்கள், அப்புறம் வெளிநாட்டு தூதர்கள், இவங்க எல்லாத்தையுமே குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாங்கன்னு சொல்றாங்க. ஷார்ட்டா வந்து உயர் பதவி, மத்திய கவர்மெண்ட்ல இருக்க உயர் பதவியில இருக்கிற எல்லாரையுமே வந்து நம்ம குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து அவங்க நிர்வாக அதிகாரங்களோட சேர்ந்தது. அடுத்து அவங்க சட்டமன்ற அதிகாரங்களுக்கு அவங்க என்னென்ன வருது அப்படின்னு பாருங்க. பொது தேர்தலுக்கு பின்னர் வந்து நடக்கும் மொதல் நாடாளுமன்ற கூட்டத்துல வந்து குடியரசுத் தலைவரோட உரையோட தான் துவங்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து வருஷம் வருஷம் ஆரம்பிக்கிற ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிற நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல வந்து குடியரசுத் தலைவர் உரையோட தான் தொடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து குடியரசுத் தலைவர் வந்து ஆண்டுக்கு ரெண்டு முறை வந்து நாடாளுமன்றத்தை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அவங்க நாடாளுமன்றத்துல எந்த ஒரு சட்ட மசோதாவும் நிலுவையில இருந்துச்சு அப்படின்னா அது ஏன் நிலுவையில இருக்கு அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துக்கு வந்து அவங்க குடியரசுத் தலைவர் வந்து செய்தி அனுப்புறதுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்புறம் குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் பெற்ற பின்னர் தான் அனைத்து மசோதாக்களும் சட்டமாகும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து நிதி மசோதா வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட பர்மிஷன் கேட்ட பிறகுதான் மத்திய அரசாங்கத்துல இருக்க நிதி அமைச்சர் வந்து நாடாளுமன்றத்துல வந்து அதை தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இல்ல இரு அவை இல்லாட்டி எது இரு அவையும் இல்ல இரு அவைகள் இல்லைன்னா மாநிலங்களவை மத்திய மக்களவை ரெண்டுலையும் ஏதாவது ஒரு அவையும் கலைக்கக்கூடிய அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, கலை மற்றும் சமூக பணிகளை சிறந்து விளங்குற பன்னெண்டு பேரை வந்து அவங்க மாநிலங்களவைக்கு வந்து நியமிப்பாங்க. அதுபோக ஆங்கிலோ இந்தியன்ஸ் ரெண்டு பேரை வந்து மக்களவைக்கு குடியரசுத் தலைவர் வந்து நியமிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாம் அவங்க சட்டமன்ற அதிகாரம். நெக்ஸ்ட் நிதி அதிகாரங்கள் பாருங்க. குடியரசுத் தலைவர்கிட்ட குடியரசுத் தலைவர்கிட்ட அனுமதி பெற்று தான் நம்ம ஆண்டு வரவு செலவு வந்து எவ்வளவு அப்படிங்கிறத வந்து நம்ம நாடாளுமன்றத்துல வந்து சமர்ப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பின்படி அவசரகால நிதி வந்து குடியரசுத் தலைவர் கையில தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு மானிய எந்த ஒரு மானியம்னாலும் நம்ம குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர்கிட்ட கேட்டு தான் அதை தாக்கல் செய்யணுங்கிறாங்க. எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத செலவினங்கள், அப்புறம் அரசு நிதியிலிருந்து எவ்வளவு செலவழிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம குடியரசுத் தலைவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அதை வந்து நம்ம தாக்கல் பண்ண முடியுங்கிறாங்க. அந்த இது அது எல்லா அதிகாரமும் அமௌண்ட்டு பற்றின எல்லா அதிகாரமும் குடியரசுத் தலைவர் கையில தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இவங்க அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நிதிக்குழுவை வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பாருங்கிறாங்க. நெக்ஸ்ட் அவங்களோட நீதி அதிகாரம் பாருங்க. அரசியலமைப்பு சட்டம் வந்து எழுபத்தி ரெண்டு வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து மன்னிக்கும் அதிகாரத்தை கொடுக்குது அப்படிங்கிறாங்க. ராணுவ அதிகாரங்கள் பாருங்க, ஐம்பத்தி மூணுல ரெண்டு வந்து அவங்க வந்து மத்திய அரசும் பாதுகாப்பு படைக்கு வந்து தலைமை தளபதியா வந்து அவங்க செயல்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ராஜதந்திர அதிகாரங்கள் பாருங்க, வெளிநாட்டுக்கான இந்திய தூதர்களையும் நியமிப்பாங்க. வெளிநாட்டிலிருந்து வர்ற மற்ற நாட்டு தூதர்களையும் குடியரசுத் தலைவர்கள் வந்து வரவேற்பாங்க அப்படிங்காங்க. நெருக்கடி நிலை அதிகாரம் பாருங்க, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்து மத்திய கவர்மெண்ட், நாலை கூட்டுங்க, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு வந்து மாநிலம், அதுல நாலை கூட்டுங்க, முன்னூத்தி அறுபது வந்து நிதி அதிகாரம். இதெல்லாம் இந்த அதிகாரம் வந்து அவங்க நெருக்கடி நிலை அதிகாரத்துல இருக்கு அப்படிங்கிறாங்க. கேரளா மற்றும் பஞ்சாப்ல அதிகபட்சமா ஒன்பது தடவை வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அமல்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குடியரசுத் தலைவரோட நீக்கம் பாருங்க, அவங்க வந்து சட்டப்பிரிவு அறுபத்தி ஒன்னின் படி வந்து அவங்க வந்து அரசியலமைப்புக்கு மீறிய குற்றம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்கள வந்து நாடாளுமன்றத்துல ரெண்டு அவைகளையுமே அவங்க தீர்மானம் நிறைவேற்றி வந்து அவங்கள பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது போக அவங்க வந்து வருகை புரிந்தவரில் நான்கில் ஒரு பங்கு பேர் வந்து அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட குடியரசுத் தலைவர் முடிஞ்சிருச்சுப்பா. அடுத்து துணை குடியரசுத் தலைவர் பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.